முதல் போட்டா அப்ப எங்களுக்கு என்ன இருக்கும்? YMCA கிடைக்கிறது பெருசு உங்களுக்கு. அதுவும் நாங்கள் இப்போ இந்த வாட்டி நாங்கள் பண்ணுறது வந்து 150 கடைகள்.
எங்களுக்கு நிஷா மேம் கோஆர்டினேட்டர் இருக்காரு. அவங்க கிட்ட நாங்கள் பே பண்ணிட்டு வந்திருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு சொல்லிக்கு 1 lakhs மேலே பீப்புள் இங்கே வருவாங்க, யாருமே க்ரௌட் இல்லை. நேற்று கூட நாங்கள் இங்கே வந்துட்டு காலையில் 1 o'clock வந்திருக்கு ஆஃப்டர்நூன். அந்த டைம் இருந்துச்சு 6 o'clock வரைக்கும் நாங்கள் எப்படி கால் மேலே நிற்கிறோம். எங்களுக்கு டென்ட் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, எதுவுமே இல்லை. இன்னைக்கு கூட எங்களுக்கு வர சொல்லிருக்கு 11 o'clock. 11 o'clock முடிச்சு இன்னும் வரைக்கும் 6 o'clock நாங்கெல்லாம் ஃபைட்டு பண்ணிட்டு எங்களுக்கு இந்த பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறமா கூட சுத்தமாக பிளேஸே இல்லை. இந்த மாதிரி நாங்கள் டேரிங் பண்ணிட்டு எல்லா பேரும் கஸ்டமர் எல்லாம் வெண்டர் எல்லாம் நாங்கள் இது மாதிரி கத்திருக்குன்னா இந்த மாதிரி பிளேஸ் கொடுத்துருக்கு. ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லை. 1 lakh மேலே வராங்க சொல்லிருக்கு. நாங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கு. எதுவுமே இல்லை, சுத்தமாக ஜீரோ கலெக்ஷன் இருக்குது இப்போ வரைக்கும். இது இன்னைக்கு செகண்ட் டே இருக்குது சார், எதுவுமே ஆகலை இன்னும் வரைக்கும். இந்த மாதிரி ஈவெண்ட் இருக்கிறேன்னா டவுனு தான் வச்சுக்கணும், அவங்களுக்கு செருப்பால் அடிக்கணும்.
வேற ஆர்கனைசர் கூட போயிட்டு.
பாவம், அது கூட ஓடிட்டு போயிட்டாரு. ஆர்கனைசர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிருக்காரு. அறிவு இருக்கா இல்லை அந்த ஆளுக்கு? மேடம் எல்லாம்.